அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு காம்ப்ளெக்ஸ் நம்பருங்கிற பாடத்திலிருந்து ஒரு ஜேஇ வினா பார்ப்போம். இந்த கலப்பெண் பாடத்திலிருந்து கலப்பெண்ணின் மட்டுக்கான பண்புகள், அதாவது properties of modulus of a complex நம்பருங்கிற உட்தலைப்பிலிருந்து ஒரு வினா ஜேஇயில் கேட்டிருக்காங்க. வாங்க வீடியோவுக்கு போவோம். If modulus z plus four less than or equal to three, then the maximum value of modulus z plus one is dash. Option A six, option B zero, option C four, option D ten. இது ஜேஇ ரெண்டாயிரத்தி ஏழில் கேட்கப்பட்ட வினா. இதனுடைய தமிழாக்கம் modulus z plus four less than or equal to three எனில் modulus z plus one in me பெரு மதிப்பு டேஷ். ஆப்ஷன் ஏ ஆறு, option B zero, option C நாலு, ஆப்ஷன் டி பத்து. இப்போ இதில் எது சரியான விடைங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த கணக்கை தீர்வு காணணும்னா இதுக்கு சில அடிப்படை கருத்துருக்கள் தேவை. இப்போ பார்த்தோம்னா இந்த இடத்துல இசட்டுன்னு வந்திருக்கு. இந்த கலப்பெண்ணுடைய எண் வந்து இசட்டு, அதனுடைய மாடுலஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ மட்டு மட்டுக்கான பண்புகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதாவது அந்த மட்டுக்கான பண்புகளில் ட்ரையாங்குலர் இன்இக்வாலிட்டி, அதாவது முக்கோண சமநிலைங்கிற கான்செப்ட் தெரிஞ்சிருக்கணும். இது எங்கே படிச்சிருக்கோம்னா பன்னிரெண்டாம் வகுப்பு காம்ப்ளெக்ஸ் நம்பருங்கிற சாப்டரில், அதாவது கலப்பெண்களில் நாம் பார்த்துருக்கோம். இந்த முக்கோண சமநிலைங்கிறது என்னன்னா, இதுக்கு ரெண்டு கலப்பெண்கள் தேவை. ரெண்டு கலப்பெண்கள், ஒன்று இசட் ஒன் மற்றும் இசட் டூ எனில் இவற்றின் கூடுதல் மட்டு Z one plus Z two is less than or equal to modulus Z one plus modulus Z two. அதாவது ரெண்டு கலப்பெண்ணின் மட்டுகளின் கூடுதல் அந்த ரெண்டு கலப்பெண்ணின் கூடுதலின் மட்டு மதிப்பு விட பெரியதாக இருக்கும். அதான் இந்த முக்கோண சமநிலையுடைய கான்செப்ட். அதாவது இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா, இப்போ ஒரு நம்பர் எடுத்திருக்கோம், மட்டுங்கிறதுனால இது ஒரு எண்களை குறிக்குது, மெய்யெண்களை. இப்போ மெய்யெண்கள் ஏ, பி மற்றும் சி. இப்போ முக்கோண சமநிலையுடைய ஏ கூட்டல் B always greater than or equal to C. இந்த பண்பு நம்ம எண் கணிதத்தில் நாம் ப தெரியும், படிச்சிருக்கோம். அதாவது இதை இன்னும் டயக்ராமேட்டிக்காக ரெப்ரசன்ட் பண்ணோம்னா, இப்போ இது ஏ, இது பி, இது ரெண்டினுடைய கூடுதல் இந்த சியை விட அதிகமாக இருக்கும். அதுதான் இந்த முக்கோண சமநிலை சொல்லுது. இது தெரிஞ்சால் இந்த கணக்குக்குள்ளே நாம் போகலாம். இப்போ இந்த கணக்கில் கொடுத்துருக்க கண்டிஷன்ஸ் என்னென்னா, Z plus four less than or equal to three. ரெண்டாவது எதனுடைய மீப்பெரு மதிப்பு கேட்டிருக்காங்க பாருங்க. இப்போ கேட்டிருக்கிறது மாடுலஸ் ஆஃப் இசட் பிளஸ் ஒன்னினுடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ இந்த மாடுலஸ் ஆஃப் இசட் பிளஸ் ஒன்னை நான் எப்படி ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்? Modulus of z plus four minus three, இந்த ஒன்னை நான் இந்த மாதிரி மாற்றிக்கிறேன். மாற்றும் போது இப்போ என்ன பண்ணுறேன், இதை எடுத்து எழுதிக்கிறேன். இசட் ப்ளஸ் ஃபோர் மைனஸ் மூணை இதை இசட் ஒன்னுன்னு எடுத்துக்கிறேன், இதை இசட் டூன்னு எடுத்துக்கிறேன். இங்கே முக்கோண சமநிலையை பயன்படுத்துகிறேன். Which is less than or equal to modulus of z plus four plus modulus of minus three. இந்த இடத்துல நான் முக்கோண சமநிலையை பயன்படுத்துகிறேன். Modulus of z one plus z two is less than or equal to modulus of z one plus modulus of z two அப்படிங்கிறத பயன்படுத்தி இங்கே வரேன். அடுத்ததாக பார்த்தா மாடுலஸ் ஆஃப் மைனஸ் த்ரீ ஓட வேல்யூ வந்து ப்ளஸ் த்ரீ, அதனுடைய எண் மதிப்பு. அப்போ which is less than or equal to z plus four less than three. So இந்த வேல்யூவை இங்கே த்ரீயை சப்ஸ்டியூட் பண்ணுறேன் பை ஒன் ப்ளஸ் இதனோட மதிப்பு அங்கே three. So which is less than or equal to six. அப்போ டோட்டலாக modulus of z plus one is less than or equal to six. அப்போ மீ பெரும் மதிப்பு, இதனுடைய மீ பெரும் மதிப்பு, தேர்ஃபோர் மீ பெரும் மதிப்பு, இங்கே மீ பெரும் மதிப்பு என்னன்னு பார்த்தா சிக்ஸ். இப்போ நம்ம ஆப்ஷனில் மீ பெரும் மதிப்பு சிக்ஸ் வந்து ஆப்ஷன் ஏல இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடை. இப்போ இந்த கணக்கை நம்ம தீர்வு காணணும்னா நமக்கு முக்கோண சமநிலை என்னங்கிறது தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் கணக்கை விடை காணலாம். நன்றி மாணவர்களே. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.